ஆமா, வணக்கம்மா.
வணக்கம்மா சாமி.
குடும்பமே சூன்யம் வச்ச மாதிரி கட்டுப்பட்ட மாதிரி இருக்குது.
ஆமா.
பெரிய பொண்ணுக்கு வயசாயினே வந்து மன வாழ்க்கை தடைப்படுது.
ஆ.
பாக்குறவரெல்லாம் கட்டாயிடுது.
ஆமா.
சின்ன பொண்ணும் ஒரு காதல மாட்டிக்கிட்டு விளங்க மாட்டா.
ஆமா.
அந்த பையன் சரின்னு சொல்ல கேட்க மாட்டா, பெத்துக்கு பிச்சை கேட்க மாட்டேது.
ஆமா.
அந்த காதலை கட் பண்ணணும்.
ஆமா ஆமா, அந்த சாதத்தை கட் பண்ணணும். பெரியவங்களுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை அமையணும், ஒரு வேலை கிடைக்கணும்.
நல்ல கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்.
ம்.
4 பேர் மதிப்பு மரியாதை கௌரவமா வாழ்ந்து காட்டணும்.
ஆமா சாமி, ஆமா சாமி.
நீங்க பட்ட கஷ்டம் போட்டு படக்கூடாது.
படக்கூடாது.
4 பேர் மதிப்பு மரியாதை கௌரவமா வாழ்ந்து காட்டணும் இல்லையா?
ஆமா, நல்லா வாழணும், நல்லா என் பிள்ளைய கௌரவமா இருக்கணும். நான் பட்ட கர்மா என் பிள்ளைய படக்கூடாது.
அம்மா, நீங்க சொல்லியா நான் சொல்றேன்?
இல்ல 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 இல்ல.
நீங்க சொல்லாம சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
எந்த ஊர்ல இருக்கிறீங்க நீங்க?
நாங்க பச்சேரி.
என்ன மாவட்டம் இது?
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை வாராப்பூர் சொல்லிட்டு ஒரு
சிவகங்கை மாவட்டம். மருதைக்கு நீங்க வர சொன்னீங்க, நாங்க வந்தோம்.
ஆமாமா, சிவகங்கையில வாராப்பூர் சொல்லிட்டு ஒரு கோயில். நானும் சேதுராமன் ஒருத்தர் பெரிய அரசியல்வாதி, அந்த கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணோம்.
ஆ ஆ
நானும் சேதுராமன் வாராப்பூர்ல ஒரு அம்மன் கோயில் பண்ணோம்.
ஆ ஆ, சரிங்க சாமி.
அப்பதான் சேதுராமன் வந்தாரு, அரசியல் தலைவர் சேதுராமன்.
ஆ ஆ
இது மாதிரி 3500 கோயில் கும்பாபிஷேகம் பண்ணேன்
சரிங்க சாமி.
நான் சொன்ன ஜோசியம் உண்மையா பொய்யா?
உண்மைதாங்க சாமி, உண்மைதான்.
இது மாதிரி ஜோசியர் எங்கன்னா பார்த்திருக்கீங்களா உலகத்துல?
நல்லா இடத்துல சாமி. இல்ல சாமி.
ஆமா, நீங்க சொல்லாம நான் பட்டு பட்டு சொல்றேன். சொல்லிட்டேன் இல்லையா?
ஆமாங்க சாமி.
உங்க பெரிய பொண்ணுக்கு நல்ல மன வாழ்க்கை அமையணும்.
ஆமா.
உங்க சின்ன பொண்ணு காதல் விலகணும்.
ஆமா.
அந்த பையன் சரியில்லை, பையன் குடிக்கிற மாதிரி கெஞ்சா கேஸ் மாதிரி இருக்கான்.
அதுதான். ஆ. ஆமா சாமி.
அந்த பையன் விலகணும், நல்ல மாப்பிள்ளைய வரணும்.
ஆமா, நல்ல மாப்பிள்ளை வரணும், நல்ல இடத்துல நல்ல பொண்ணு, படிப்புலதான் கவனமா இருக்கணும்.
அதேதான் வாழன். நீங்க தான் படிப்பு, நீங்க உங்களுக்கு சுத்தமா படிப்பு இல்லை.
ஆ.
என்ன படிச்சீங்க நீங்க?
நான் வந்து சும்மா படிக்கல சாமி, ஒரு நாலாவதே படிச்சு, எங்க வீட்டுக்காரர் அவ்வளவுதே படிச்சுட்டாரு.
அதேதான், நீங்க தான் படிக்கல.
நாங்க ஆமா
என் பொண்ணா நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா, நாங்க படுற நாங்க படிக்காம தானே இந்த கர்மாய படுறோம். பிள்ளை எல்லாத்தையும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்ல.
அதுதான் ஜோசியம் பார்க்கணும். ஜோசியம் உண்மையா பொய்யா?
ஆ. சார், உண்மைதாங்க சாமி, உண்மைதான்.
அப்ப எங்களை ஜோசியரை பார்த்தா கல்வியில மேம்பட செய்து நல்ல மனவாழ்க்கை அமைச்சு குடும்பம் வீடு வாசல் பொன்பொருள் சேர்த்து நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தருவேன். தருவேன் தரமாட்டான்?
சரி, சரிங்க சாமி, சரிங்க சாமி. நல்லா உருவாக்கிட்டாங்க. என் பொண்ணு பெரிய பிள்ளைக்கு நல்ல இடமா அமையணும், வேலை கிடைக்கணும். வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குது, வேலையே அமையுது இல்ல.
அம்மா, என்கிட்ட ஜோசியம் பார்த்தாலும் எல்லா பிரச்சனையும் தீர்வு கிடைக்குமா?
ஆ.
நீ ஏமா கவலைப்படுறீங்க?
சரிங்க சாமி.
என்னை சந்திச்சாலும் எல்லா பிரச்சனையும் தீர்வு கிடைக்கும்.
சரி
அது திருமண தடையா இருந்தாலும் சரி, புத்திர தோஷமா இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையா சரி, காதல் பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதல் தோல்வியா இருந்தாலும் சரி, காதலை வந்து சேகரமா இருந்தாலும் சரி, வீடு வாசல் அமையுமாலும் சரி, நல்ல வேலை கிடைக்குமா சரி, தீய சக்தி விலகணுமாலும் சரி, கையில பணம் வர்ற மாதிரி சரி, கடன் தொல்லை நீக்கிற மாதிரி சரி, சொத்து பிரச்சனை நீங்கிற மாதிரி எல்லா பிரச்சனையும் தீர்வு தான் ஜோசியம்.
சரி. ம். சரி. சரி. சரிங்க சாமி.
என்ன டிவியில பாக்குறீங்களா இல்லையா?
பார்த்தேங்க சாமி.
ஆமா, நான் சொல்ற ஜோசி உண்மையா பையா?
உண்மைதாங்க சாமி, உண்மைதே உண்மைதான்.
ஆமா, நான் சொல்ற ஜோசி உண்மையா தான். நான் செய்யற பரிகாரம் வேலை செய்யுமா செய்யாதா?
செய்யும் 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 செய்யணும்னு தானே உங்ககிட்ட நம்பி வர்றேன்.
அதே மாதிரி கண்டிப்பா கண்டிப்பா என்னை நம்பி வந்து நான் கைவிட மாட்டேன்.
ஆ ஆ ஆ உங்களை நம்பி டிவியில பார்த்தா இப்படிலாம் சொல்றாங்க, பேசுனாங்களே பேசிட்டு நம்மளும் பாப்பா தானே உங்களை நம்பி தானே இங்க வந்தா நம்பரை கூப்பிட்டு.
அதே மாதிரி நம்பி வாங்க, கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றம் உருவாக்கி தந்து உங்க பொண்ணுக்கு நல்லா மனவாக்கி அமைச்சு உங்க பொண்ணு அந்த தீய காதல கட் பண்ணி நல்ல மாப்பிள்ளையை உருவாக்கி 4 பேர் மதிக்கிற மாதிரி உங்களுக்கு கௌரவமா வாழுற மாதிரி படித்த போதுமா?
ஆ ஆ.